அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மதிய வேளையிலும் நடை சாத்தப்படாத மணவாளநல்லூர் கொளஞ்சியப்பர் கோவில் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த கோவிலில் பிராது கட்டுதல் எனும் ஒரு வழிபாடு மிக சிறப்பாக மக்களிடையே பேசப்படுகிறது. தினமும் 14 மணி நேரமும் பக்தர்களின் குறை தீர்க்கப்படுகிறார் கொளஞ்சியப்பர். இந்த கோவிலானது கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பஸ் நிலையத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. மணவாளநல்லூர் கொளஞ்சியப்பர் கோவில். இந்த கோவிலுக்கு செல்ல விருதாச்சலத்திலிருந்து பஸ், ஆட்டோ வசதிகள் பெரும்பாலும் இருக்கின்றன. இங்கே இன்னொரு வசதி, மற்ற கோவில்களைப் போல மதிய வேளையில் நடை சாத்தப்படாததுதான். காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த கோவில் பூஜை நடை திறந்திருக்கும். பூஜையும் செய்து கொண்டே இருப்பார்கள். தினமும் 14 மணி நேரம் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்கள் குறை தீர்க்கப்படுகிறார் கொளஞ்சியப்பர். விநாயகருக்கும் கொளஞ்சியப்பருக்கும் தனித்தனி விமானங்கள் உள்ளன. சுமார் 3 உயரம் கொண்ட பலிபீடம் வடிவம் கொண்ட கொளஞ்சியப்பரின் பீடத்தில் சாட்சாரம் பொறிக்கப்பட்ட ஸ்ரீ சக்கரம் பதிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் அவ்வளவு சிறப்புமிக்க கோயிலாக மக்களிடையே பேசுபொருளாக இருக்கிறது. குறிப்பாக இந்த கோவில் சிவபெருமானுக்கு உருவம் இல்லை, கண்ணுக்கு புலப்படாத அருவமாகவும் இல்லை. உருவமும் அருவமும் சேர்ந்து ஒரு பலிபீட வடிவமாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறார் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் மணவாள நகரில் அமைந்துள்ளது கொளஞ்சியப்பர் திருக்கோயில். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாகும். இங்கு மூலவராக வீற்றிருக்கும் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக என்ற பெருமையை கொண்டவர். இந்த கோவில் சிவபெருமானுக்கு உருவமும் இல்லை, கண்ணுக்கு புலப்படாத அருவமாகவும் இல்லை. உருவமும் அருவமும் சேர்ந்து ஒரு பலிபீட வடிவமாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறார் மூலவர். இங்கு 3 அடி உயரத்தில் உள்ள சுயம்புவாக தோன்றிய பலிபீடமே மூலஸ்தானமாக இருக்கிறது. இந்த பலிபீடத்திற்கு கீழ்ப்பகுதியில் முருகனது உருவம் பொறிக்கப்பட்ட ஸ்ரீ சக்கரம் ஒன்று உள்ளது. இங்கு நடத்தப்படும் அபிஷேகங்கள் எல்லாம் முருகப்பெருமானுக்கு நடக்கின்றன. இங்கு எல்லாம் சிறப்பாகத்தான் அனைத்து மக்களும் திருமணம் வர வேண்டிய மற்றும் பல்வேறு குறைகளை தீர்க்க வேண்டி இங்கு மதிய வேளையிலும் பூஜைகள் பெரும்பாலும் நடத்தப்படுகின்றன. குடும்ப பிரச்சனை, தீராத நோய், வழக்கு பிரச்சனை என எப்பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்த கோவிலில் உள்ள முருகனை வேண்டினால் தீரும் என பக்தர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். இந்த கோவிலின் முகப்பில் வீரனார் ஆலயம், கொளஞ்சியப்பருக்கு கிழக்கு கோபுரம், வடக்கு கோபுரம் என 2 கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கொளஞ்சியப்பரை அடையாளம் காட்டிய பசுவின் சிற்பம் பீட வடிவத்தில் தோன்றிய பெருமாளுக்கு பால் சொரிவது போல தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளன.
சித்தி விநாயகரின் கருவறையின் மேலே வட்ட வடிவிலான விமானங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. விமானத்தின் நாற்புறமும் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, திருமால், பிரம்மாவின் சிற்பங்கள் எல்லாம் காணலாம். பீட வடிவில் உள்ள கொளஞ்சியப்பருக்கு கிரீடம் சூட்டி வெள்ளியால் கண்ணமைத்து பீடத்தின் கீழே முருகனின் 6 எழுத்துக்கள் மந்திரமான சரவண பவ எனும் சாட்சாரம் சாத்தி வேல் ஏந்திய நிலையில் அழகுற காட்சியளிக்கிறார் பரம்பொருள் முருகப்பெருமான் அவர்கள். திருக்கோவிலின் மேற்கு பகுதியில் ஒரே ஒரு கருவறையில் இடப்படும் கடம்பனும் நின்ற காலத்தில் காட்சி தருகின்றனர். இந்த கோவிலில் 18 சித்தர்கள் ஒருவரான பாம்பாட்டி சித்தரின் குரு அகப்பை சித்தர் இந்த திருத்தலத்தில் சீவ சமாதி பெற்றுள்ளார். இந்த கோவிலில் கிருத்திகை, சஷ்டி, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. அது மட்டுமல்லாமல் 4 கால பூஜைகளும் சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பம்சம் வேப்பெண்ணெய் மருந்து. இங்கு வரும் பக்தர்கள் வேப்பெண்ணெயை வாங்கி கொண்டு வந்து அர்ச்சகரிடம் கொடுத்து அந்த இறைவனின் காலடியில் வைத்து பூஜை செய்து சிவபெருமானின் பிரதாசமான திருநீற்றை சிறிதளவு அந்த எண்ணெயில் போட்டு வாங்கி செல்வார்கள். இந்த எண்ணெயானது பல விதமான நோய்களை குணப்படுத்தும் சக்தி கொண்டதாக பக்தர்கள் நம்பிக்கையோடு வாங்கி செல்கின்றனர். ஆறாமல் இருக்கும் புண்கள், கட்டிகள் இவற்றுக்கு மருந்தாக இந்த எண்ணெய் நல்ல ஒரு தீர்வினை கொடுக்கிறது. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மாடுகளுக்கும் ஏற்படும் காமாலை கட்டிகளுக்கும் இந்த எண்ணெயானது மருந்தாக பயன்படுகிறது. இந்த ஊர் மக்கள் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் கூட இந்த எண்ணெயானது கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் இந்த எண்ணெயை மருந்தாக பயன்படுத்துபவர்கள் சுத்தமாகவும் எவ்வித தீட்டும் இல்லாதவர்களாகவும் இருக்க வேண்டும். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைத்தால் இந்த கொளஞ்சியப்பர் கோவிலுக்கு சென்று உங்களுடைய குறைகளை சொல்லி வாருங்கள். எந்நேரம் இந்த கோயில் நடை சாத்தாமல் இருக்கின்றன. கண்டிப்பாக இரவு வேளையிலும் சாத்தாமல் இருக்கப்படுவதற்கு வாய்ப்பு குறைவே. ஆதலால் காலை வேளையில் சென்று அந்த கொளஞ்சியப்பரை மனதார வேண்டி வாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.